ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட Nagas World natural offer ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நான் அஞ்சாம் தேதி நைட்டு தான் இந்த வீடியோ பார்த்தேன், அப்போ தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்போ தான் அப்படின்னா நீங்கள் ஆறாம் தேதி காலையில் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆறாம் தேதி காலையில் ஒரு எட்டு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுத்தா வாங்க மாட்டீங்களாடா அப்படின்னு நீங்கள் கேட்கா வாங்கிக்குவோம், அதெல்லாம் வாங்கிக்குவோம். அது ஆஃபர் எட்டு மணி வரைக்கும் அப்படின்றத சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்போ வேணாலும் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வரும். ப்ளஸ் தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். கொரியர் சார்ஜ் கிடையாது. நம்ம வெளிநாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஸ்கின் ஆயில், இல்லைனா க்ளோ சீரம், அப்படின்னா லிப் லைட்டனிங் க்ரீம், அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து க்ளோ இது நம்மளுடைய ஆன்டி ஏஜிங் குங்குமாதி சீரம், அப்படின்னா கால் kilo calcium and iron powder, இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். வெயிட் லாஸ் காம்போவோட நம்ம வந்து ரெண்டு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதாவது இது அப்படி இல்லைன்னா அது நீங்கள் இப்படி வாங்கிக்கலாம்னு சொல்லி, அது வந்து நம்மளுடைய கால் kilo calcium and iron powder. ஏன்னா வெயிட் லாஸ் காம்போ கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படின்னு அதுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் பவுடர் வந்து மொத்தமாக வாங்கிக்குவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கால் கிலோ வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன், அதான் ரெண்டு மூணு கிலோ வாங்குறேனே அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து இந்த ஆன்டி ஏஜிங் குங்குமாதி சீரம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அப்புறம் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே நான் கமெண்ட்டில் பின்னும் பின் பண்ணுறேன் உங்களுக்கு. அதை பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய dandruff oil நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கூச்சப்படவே செய்கிறாங்க நிறைய பேர். என்னென்னா dandruff இருந்துச்சுன்னா அதிகமாக அரிக்கும், அதனாலையும் ஹேர் ஃபால் அதிகமாகும். நம்மக்கிட்ட dandruff oil வாங்குற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொன்னது பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணியாச்சு, இந்த மண்டைக்கு நான் செலவு பண்ணது இருக்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ செலவு பண்ணியாச்சு, ஆனால் அந்த dandruff போகவே இல்லை. இந்த ஆயில் போட்ட உடனே சூப்பராக dandruff எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அரிப்பு இருக்காது, சுத்தமாக அரிப்பு இருக்காது, நம்மளுக்கு dandruff ஃபுல்லாக போயிடும். ஏன்னா dandruff இருந்துச்சுனாவே உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கும். dandruff control ஆயிடுச்சுன்னா ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூரிய வெளிச்சத்தில் ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறது, அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். எல்லாமே நம்ம சன்லைட் ப்ராசஸ் தான். நல்லா இலை தலையெல்லாம் எதெல்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு ஊற வச்சு அதை ஃபில்டர் பண்ணி உங்ககிட்ட வர்றது. அடுத்து நம்மளுடைய பவுடர் ஐட்டம்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டில் கூட நிறைய பேருக்கு அந்த மூச்சு விடுறதுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, தும்மல் அடிக்கடி வருது, சளி பிடிக்குது, இருமல் வருது இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இது வந்து நம்மளுடைய இம்யூனிட்டி பூஸ்டர். அதை வந்து எவ்வளோ நேரம், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் எடுத்துக்கணுமா இல்லை ரெண்டு வேளை எடுக்கணுமா இப்படிலாம் கேட்குறீங்க. இதை ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுக்கிட்டு தேவைப்படும் போதெல்லாம் சுடு தண்ணி வச்சு குடிக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்து குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அது வந்து அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். இந்த டீ காஃபிக்கு பதில் இதை நம்ம எடுத்துக்கும் போது, டீ காஃபி குடிக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும், கண்டிப்பாக ஸ்கின்ல சீக்கிரம் சுருக்கங்கள் வரும். சீக்கிரமாகவே நம்ம ஏஜிங் லுக் அப்படியே ஒரு மாதிரி ஸ்கின்ல சுருக்கம் விழுந்து வயசான மாதிரி ஆகிடுவோம். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற அந்த க்ளோலாம் போயிடும். டீ காஃபி அதிகமாக சக்கரெல்லாம் போட்டு எடுக்கும்போது. இம்யூனிட்டி பூஸ்டர் எடுக்கும்போது ஸ்கின்னும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.